விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்துல அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது.
எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர் நீ விளைநிலத்தை பறிக்கிற? எதுக்கு? ஏன்னா நீ பரந்தூரில் வாங்கி போட்டிருக்கிற ஜி ஸ்கொயரில் பலாயிரம் கோடி அது இருக்குது. இங்கே விண்ணூர்தி நிலையம் வந்துச்சுன்னா அது ச பெரிய அந்த அதன் சந்தை அதிகமாயிரும். என்ன எலும்பு துண்டுக்கு நாய் நாக்கு தொங்கப்பட்டு ஓடும்ல அங்கே இங்கே கமிஷன் காசுக்கு. பள்ளிக்கூடம் கட்ட காசு இல்லை, அப்போ எதுக்கு ஏர்போர்ட்டு?
அது எப்படி நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிங்களுக்கு ஆதரவு, ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிங்களுக்கு எதிர்ப்பா? இது எனக்கு புரியலையே. இனிமேலும் சொல்றேன், உங்க நாடகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. நீங்க உங்களோட வசதிக்காக அவங்களோட நிக்கிறதும் அவங்களோட நிக்காம இருக்கிறதும், நாடகம் ஆடுறதும் நாடகம் ஆடாம இருக்கிறதும் அது சரி, நம்புற மாதிரியே நாடகம் ஆடுறதுல தான் நீங்க கில்லாடிங்களாச்சே.